இருபத்தஞ்சு மண்டே குரோதி தை மாதம் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை ஜனவரி. இன்று சிவராத்திரி, தேய்பிறை பிரதோஷம். நட்சத்திரம் இன்று காலை எட்டு ஐம்பத்தைந்து வரை மூலம், பின்பு பூராடம். திதி இன்று இரவு எட்டு இருபத்தி ஒன்பது வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் மிருக சீரிஷம். நல்ல நேரம் காலை ஒம்போதரை டு பத்தரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஏழரை டு எட்டரை. ராகு காலம் ஏழரை டு ஒம்பது, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு, குளிகை ஒன்றரை டு மூணு, சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் லாபம், மிதுனம் அமைதி, கடகம் ஆர்வம், சிம்மம் இன்பம், கன்னி நட்பு. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். More than one minute video எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி. துலாம் நலம், விருச்சிகம் பகை, தனுசு ஆக்கம், மகரம் பரிவு, கும்பம் உயர்வு, மீனம் பரிசு. மொழிகள் ராமகிருஷ்ணர். பொதுவானவை. அக்கறை உள்ளவனுக்கு அனைத்தும் எளிதாக கிடைக்கும். நம்பிக்கை ஆழமானால் கடலையும் தாண்டலாம். அறிவுரை ஆலோசனை. தன்னை குருவாக கருதி கொண்ட ஒவ்வொருவரும் மக்களுக்கு அறிவுரை வழங்குவது நல்லதல்ல. சிந்தனை எண்ணம். என் பணம் என் படிப்பு என்று சிறிதும் எண்ணாதே. நான் மக்களின் சேவகன், நான் பக்தன் என்று எண்ணிக்கொள். மனம். கண்களே உள்ளத்தின் வாசல். அதன் மூலம் உள்ளத்தில் இருப்பதை.